வருண் சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு ஆள் இல்லைன்னா இன்னைக்கு ஸ்கோர் வந்து 200 எபோவ் போயிருக்க தான் சான்சஸ் நிறையவே இருக்கு. ஏன்னா அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருந்த சமயத்துல ஒரு ஃபைஃபர் எடுத்து மேட்சே அப்படியே திருப்பிட்டார் டோட்டலா. அவர் 2 வாட்டி ஃபைஃபர் எடுத்திருக்காரு. ஆனா 2 வாட்டியும் இந்திய அணி அந்த மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
ஸோ ஹேப்பன்ஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் அந்த மாதிரி நடக்கும். பட் எக்ஸலண்டா போட்டார். நம்ம வந்து வருண் சக்கரவர்த்தி போலிங்கை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கோம். அவர் க்ளூலெஸ்ஸா இருக்காங்க இங்கிலாந்து வந்து. அவர் பார்த்தாலே கொஞ்சம் கை கால்லாம் ஆடுற மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அவரோட போலிங்ல அவுட் ஆறாருங்கிறத விட அவர் அந்த வெரி சைட் ஆஃப் வருண் சக்கரவர்த்தி அவங்களுக்கு ஒரு பீதி கலப்புறது. அது அந்த மாதிரி தான் இருக்கு. இது பிரமாதமா போட்டார். அவரோட இன்கமிங் அந்த கூகுளிஸ்லாம் வந்து ஒண்ணுமே தெரியல. இங்க எத்தனை போல்டுங்க எடுப்பார் out side off bat and pad கேப்ல எத்தனை பால் உள்ள போகுமோ தெரியல. அந்த மாதிரி அவர் வந்து இத்தனைக்கும் அவர் ஒன்றும் செலிப்ரேட்லாம் பண்றது இல்லை. ஃபேக்ட் ஆஃப் the matter மாதிரி போறாரு. ஒரு விக்கெட் எடுத்துட்டு சாதாரணமா சூப்பராக போட்டாரு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு இந்தியன்ஸ் போலிங் வந்து ரொம்ப மட்டமா இருந்ததுன்னா சொல்ல மாட்டேன். They played well. அவங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 8 ஓவர்ஸ்ல அந்த விக்கெட் கொஞ்சம் சூட்டபிளா இருந்தது. அவங்களுக்கு நல்ல பிளாஸ்டிக் விக்கெட்டா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆடுற ஷாட்லாம் கைக்கு போகும். இந்த ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் அப்படிதான் இருந்தது.